துவரம் பருப்பு நல்லா ஒரு கைப்பிடி எடுத்து அப்படி போட்டுட்டு அதை நல்லா சிவக்க வறுத்துப்போம். அடுத்து பொட்டுக்கடலை, சீரகம், உளுத்தியாம்பருப்பு, மிளகாய் வற்றல், இது பெருங்காயம். இப்போ வெறுஞ்சட்டியில் நல்லா கழுவி துணியில் காய போட்ட கருவேப்பிலை, இதோ அதுதான் பதம். இப்போ அதை ஆறவும் அதுகளோட சேர்த்து போட்டு நல்லா பொடிச்சு எடுத்து வச்சு வாரத்தில் 2 நாள் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா இளமை குன்றாமல் இருக்கலாம். இந்த கருவேப்பிலை பொடியும் செஞ்சு சோத்தில் தான் போட்டு சாப்பிட்ணுங்கிறது இல்லை. இப்போ தோசைக்கு மிளகா பொடி வச்சுக்கிறீங்கல்ல, அதுக்கு பதிலாக இந்த கருவேப்பிலை பொடியை வச்சுக்கிட்டு அதில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி கூட நீங்கள் சாப்பிட்லாம். இளமைக்கு ஒரு மருந்து கருவேப்பிலை பொடி.